கீழே தான் ஃபால்ஸ் ஓடுற சவுண்டு கேட்குது. ஃபால்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி போகணும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து உள்ற தண்ணி இப்படி வருது. பாலைவனத்தில் ஃபால்ஸா? நான் நினச்சேன் மேலேருந்து எங்கேயோ ஓடி வருதுன்னு நினச்சேன். ஆமாம், கீழே தான் ஃபால்ஸா. பார்த்து இறங்கணும். தண்ணி வந்து அங்கேருந்து வருது. ஆனால் இதெல்லாம் சின்ன தண்ணி தான். வாங்க பாய், இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குது. இங்கே வந்து தண்ணி மாதிரியே தெரியலல்ல. இந்த கல்லுக்கு கீழே வந்துட்டு அப்படியே தண்ணி ஓடுது. ஓடிட்டு திரும்ப அங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். ஆச்சரியமா இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பே கூட்டம் நிற்கிது பாருங்க.
இதான்ப்பா பெரிய ஃபால்ஸ்.
இங்கே இதான் பெரிய ஃபால்ஸோ? இங்கே தண்ணி வர்றதே பெரிய அபூர்வம்னால இந்த ஃபால்ஸ் கிடைக்கிறது இங்கே பெரிய விஷயம். பேக்ல வந்துட்டு இங்கே ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ண வேண்டியதான். நம்மளோட கேமரா வேற வாட்டர் ப்ரூஃப் கேமரா கிடையாது. அதனால கொஞ்சம் பத்திரமா தான் வச்சுக்கணும். குளிச்சுட்டு போறாங்க நம்ம தமிழ் ஆட்கள் தான். ஃபால்ஸ்ண்டா மேலேருந்து தண்ணி வந்து விழும், கீழே அப்படி உள்றது தெரியும், சலசலன்னு சவுண்டு கேட்கும். இங்க பாருங்க, நம்ம இருக்கிற இடத்துல தண்ணியே ஓட இல்லை. ஆனா கல்லுக்கு மேல நின்றுட்டு இருக்கிறோம். கல்லுக்கு கீழே உள்ளையா வந்துட்டு பாறைக்கல் மேல மேல போட்டு வச்சுக்கிறாங்க. அது கீழே உள்ளையா வந்துட்டு தண்ணி போகுது. அப்படியே ஒரு சின்ன ஓடைய மாதிரி போகுது. இதுதான் அந்த தண்ணி போறதுக்கு உண்டான தலங்கள். பார்த்தா இங்கெல்லாம் தண்ணி ஓடுற மாதிரியே தெரியுது. இங்க இருந்து அப்படியே ஓடுது. அங்க வரைக்கும் கொஞ்சம் தண்ணி தெரியுது. அங்க இருந்து இப்படியே வந்தா தண்ணி தெரியல. ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இறங்க வேண்டியதுதான். செட் ஆகிட்டீங்களா? இங்க இதுதான் ஃபால்ஸ். இதுதான் தண்ணி உழுது. ஃபால்ஸ்ல வந்தாச்சு.
Very very nice. Many, many city. No, where you are I'm from that country. You know? No, we people have a history from Cairo. You know?
Our origin is from Cairo, but we don't speak uh, Arabic. Even my brother is there, still there in Egypt, Al-Azhar University. Yeah, yeah.
If, if you pronounce our town in Arabic, that's like Kahil Patan. The, the name derived from
Kahir Patan. நம்ம வந்துட்டு காயல்பட்டணம் அப்படிங்கிறது கெய்ரோவுடைய காஹிர் பத்தன் அப்படிங்கிற ஒரு பேர் தான் காயல் பட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல மாறிடுச்சு. கடல் வழியாக வணிகம் செய்யறதுக்கு இங்க வந்ததான் நம்ம வரலாறு. நம்ம இப்போ வந்து கெய்ரோ உள்ள ஆட்களை பார்த்தோனையும் அந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறோம். மட்டும் கொஞ்சம் முங்குற அளவுக்கு, அதாவது இங்க வரைக்கும் இடுப்பு அளவுக்கு தண்ணி. இதுக்கு பின்னாடி எல்லாம் வந்துட்டு அதை விட கம்மியான அளவுல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பாய்.
It used to have a lot of water, now it is very less.
லிவிங் ஆசலாமா. அடிங்க, நீச்சல் அடிச்சுட்டு போங்க பாய். நான் ட்ராக்ல வச்சுக்கிறேன், தண்ணிக்குள்ள மூணு நாள போய் ட்ராக் லூஸ் பண்ணி போற இடத்துல அப்படி கேமரா அப்படி திரும்ப. அதாவது நாலு பேர் தான் இப்போ வந்திக்கிறோம் இங்க.
வந்தது இருபது பேர், வழி தவறி போயிட்டாங்க.
ஆமா, வந்தது இருபது பேரு, நாலு பேர் தான் தண்ணிக்குள்ள வந்திக்கிறோம். மீதி எல்லாம் வழி தவறிட்டாங்க.
வேற யாரெல்லாம வராங்க.
எல்லாமும் வராங்க, நம்ம ஆட்கள் வர மாட்டேங்கிறாங்க. தண்ணி போகாம வைக்கிறதுக்கு எப்படி பிளாக் பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த கல்லை வச்சு இந்த போற தண்ணியை இப்படி அடைக்கிறாங்க. அதனாலதான் கொஞ்சம் இங்க வரைக்கும் தண்ணி இருக்கு. அதாவது நம்ம இப்போ ஒரு இடத்துல குளிச்சுட்டு இருந்தோம், என்னடா ரொம்ப சோவாரி அடிக்கிறான்னு யோசிச்சுட்டு இருந்தா எல்லாரும் வேற ஒரு இடத்துல இருந்துட்டு அங்கேருந்து வீடியோ போடுறானோ, இதை விட பெருசா இருக்குது. துபாயில உள்ள பல மக்கள் கூட இந்த இடத்துக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. சில பேர் வந்திருக்கிறாங்க, குளிச்சது இல்ல, இங்க வரைக்கும் வந்துக்கிறோம், தண்ணி ஓடுறது தெரியாது. சில டைம் த வந்திருப்பாங்க, தண்ணி ஓடாது. அந்த மாதிரி கேஸ் தான் நடந்துக்குது. நம்மளுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் வந்தோடனேயுமே இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஹாங்காங்ல இது மாதிரிலாம் இருக்குதா?
ஹாங்காங்ல எக்கச்சக்கமாக ஃபால்ஸ் தான். அங்கே வந்து சுற்றுறதுண்டா ஃபால்ஸ் ஒன்று மட்டும்தான். ஃபால்ஸு, கடல், இந்த மாதிரி குளிக்க போவோம். அதுக்கு பஞ்சமே கிடையாது. இயற்கைக்கு பஞ்சமே கிடையாதுங்க. இப்போ நம்ம போகிற இடம் வந்து ஒரு டேம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்மளை கூட்டு வந்தது ஒரு பாய், நம்ம கேங் லீடர் இன்ஃபர்மேஷன் நிறைய தருவார்னு சொன்னால, அவர் தான் இந்த இடத்த காட்டினாரு. என்னப்பா ஏமாந்துட்டோம் அப்பாண்டு. ஏமாற இல்லை ப்ரோ, நம்ம மட்டும்தான் ரெண்டு இடத்தையும் பார்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் டேமை மட்டும்தான் பார்த்திக்கிறானோ. இப்போ ஒரு நாலு பேர் நம்ம குளிச்சோம்ல, அவங்க மட்டும்தான் கீழே உள்ளதையும் பார்த்தாச்சு, டேமையும் இப்போ பார்க்க போயிட்டிக்கிறோம். இங்கே ஒரு சின்ன இடத்துல வந்துட்டு தண்ணி உழுது. ஆமா, இங்க ஒரு லைட்டா ஒரு தலையை காட்டினா சூப்பரா இருக்கும் போல தெரியும். இங்க உள்ள தண்ணி தான் வருது அங்க. அடிச்சு விடுங்க பாய். பாய்.
ஒரு தலையை காட்டுங்க.
இங்கேயும் சூப்பரா இருக்குது. மீன்லாம் குட்டி குட்டி மீன்லாம் ஓடிட்டு இருக்குது. தண்ணி வந்து பச்சை கலர்ல இருக்குது, பாசி மாதிரி இருக்குது. ஆனால் பாசி கிடையாது. செருப்பு வேற ஒரே பசக்கி விடுதே. ரூம்ல உள்ள ஒரு ஆள்கிட்ட செருப்பு எடுத்துட்டு வந்தேன். இன்றைக்கு நம்ம சோழியை முடிக்காம விடாதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க.
இதாக மாட்டேங்குதோ.
ஆமா, பெற திரும்ப மாட்டேங்குது. எக்ஸ்க்ளூசிவ் கவரேஜ் பண்ணிட வேண்டியதான். இங்கே பாருங்க, சூப்பரான தண்ணி. இங்கே ஒரு பைப் ஊட்டிக்கிறானோ தெரியுதா? இரும்பு பைப்பு. இது வழியாக தான் போகுது. சூப்பராக வருதே. ஈச்ச மர தோட்டங்கள். வண்டி இங்கே உள்ளக்கே கொண்டு வந்துட்டாங்களா? இதெல்லாம் பார்த்தா நம்ம ஊரில் தோப்பில் உட்காந்துக்கிற மாதிரி இருக்குதுல்ல. ஈச்ச மர தோப்பு தான் இது கிட்டத்தட்ட. ஆஹா, டேம் மாதிரி ஒன்று போகுது. மலை செம பிரம்மாண்டமான மலை.
கோப்ரோ கொண்டு வந்திருந்தா அந்த தண்ணி கிண்ணிலாம் பயப்படவே தேவையில்லை, சால்ட்டாக எடுத்துடலாம். கீழே விழுந்தாலும் அது ஃப்ளோட்டாக விட்டிக்கும். ஆனால் இப்போ நான் வேறு கேட்ஜெட் கொண்டு வந்துக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பாலைவனத்தில் குளிக்கிறதுக்கு நான் வரல, ஆஃபீஸ் செட்டப்பில் தான் வந்தோம். சரி வர வழியில் நம்ம மச்சானும் கொற்கை மீடியா மச்சான், அவர் யூடியூபர்னால நம்மளும் சேர்ந்து எதாவது போடலான்னு சொல்லிட்டு ஒரு யோசனை சொன்னனால சரி ஓகே போகிற வழியில் அப்படி துபாயில் கொஞ்சம் டைம் கிடச்சா வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது. அதனால் கோப்ரோலாம் கொண்டு வரையில, அதனால் தண்ணியில் கொஞ்சம் பயமாகிது. கீழே சவுண்டு கேட்குதே, கொஞ்சம் அப்படி கீழே இறங்கணும். இந்த செருப்பு தான் பயம், மற்றபடி என்ன சவுண்டு நம்ம பையனில் சவுண்டு தான் கேட்குது. என்னடா நேரத்தோடையே கிளப்பி விட்டுட்டு ஒத்தனும் அங்கே வர மாட்டேங்கிறான்லேன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். பார்த்தா இங்கே உட்காந்து ஜாலி பண்ணிட்டுக்கிறானுவோ. ஓய் ஏ செம்மையாக வழுக்குது. ஆமாம் என் செருப்பு தான் ரொம்ப பேடு. ஃபரீத் பாய் உங்கள் செருப்பும் வழுக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் ஃபுல்லாக பாசி, செம்மையாக வழுக்குதே. இது வந்து தண்ணி திறந்து விடுற டேமா என்னது ஒன்றும் புரியல. ஆனால் பேசிட்டு போனால் எக்கோ அடிக்குது பயங்கரமாக, செம்ம இருட்டு. போக போக இது ஃபேஸ் இதாகிட்டு போயிருங்க, என்ன உருவம் நடந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஓகே எண்டு வந்துருச்சு. ஆனால் இன்னும் நம்ம வந்து தொட்டியோ தண்ணியோ பார்க்கல. இங்கே வந்து தண்ணி தான் வருது இப்போ பாருங்க. ஆஹா செம்மையாக வழுக்கிறாப்லையே, சூப்பராக இருக்குப்பா. இங்கே நம்ம ஃபஸ்ட்டு தவறான இடத்துல போயிட்டோம். ஆனால் ரெண்டு இடத்தையும் நாங்கள் பார்த்தாச்சு அல்ஹம்துலில்லாஹ். இங்கே வேற லெவலில் இருக்குதே.
இது கூமாப்பட்டி மாதிரி இருக்குதான். தண்ணி இன்பமாயிதான் தேனை தான் நிக்கிறீங்கிறான்.
சரி மேலே போயிட்டு உள்ள இல்லை மேலேருந்து கவர் பண்ணுவோம். இந்த டைவ்லாம் அடிக்கிறானோ இந்த பாறையில் என்ன வைக்கிறானோ? ஏன் ஆழமா மஜா மாமு ஆழமா இது இங்கே ஆழமோ? ஏய் இங்கே ஒரு சின்ன இடத்துல மட்டும், அந்த இடத்துல இருந்து இங்கே இடத்துல கிராஸ் பண்ணி வர இடத்துல மட்டும் ஆழம். ஸோ அதில் அந்த கயிறு வச்சுக்கிறாங்க, பைப் இருக்குது. அந்த பைப்பை பிடிச்சி தான் அந்த ஒரு சின்ன பேசேஜை வந்து கிராஸ் பண்ணி போகிறாங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கலங்கி போயிருக்கு.
வாங்க போங்க.
எங்க? ஆ ரைட் ரைட்டு, போங்க போங்க.
ஆ மச்சான்,
இப்ப பாத்தீங்கன்னா இது ரொம்ப கடுமையான இடம்.
கடுமையான கடுமையான கடுமையான
இந்த இடத்துல நிறைய ஆட்கள் நடமாட்டம் இல்லாததுனால பன்னிகள் காடு மிராண்டிகள்லாம் வரும்.
காடு மிராண்டிகளா?
இதுல என்னாண்டி ஏறுறது?
ஏற வேண்டியதான் காலை வச்சு.
அம்மா நீங்க போன ஏன்ட இருந்து நீங்க கையை வச்சு ஏறிடுவியா?
நான்
இந்த இது இருக்கு, கல் இருக்கு, அதில் கரெக்டாக லேண்ட் ஆகலாம். ஒத்த காலை வச்சு மண்டையை வச்சு லேண்ட் ஆகிடக்கூடாது, காலை வச்சு லேண்ட் ஆகணும்.
இப்படி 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 வாங்க, இப்படி வாங்க, அப்படி வேணா அங்க தண்ணி லேண்ட் ஆகும்.
சரி பார்த்து பார்த்துன்னு அவனே ஜெர்க் அடிப்பான்.
போல தடா போல.
Welcome to my guys.
Welcome to my guys, welcome to my guys.
Welcome guys, welcome guys.
Hi மச்சான்.
கடுமையான பாதைகள் தாண்டி, கடல் தாண்டி, மலை தாண்டி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ள போனோம்.
நான் போயிட்டு நம்ம குரூப் எல்லாம் முன்னாடி போய் விட்டது. அருமையான ஒரு குளியல். மக்கள் இங்கே வேன் பிடிச்சும் வரதான் செய்கிறாங்க. வேனே உலக வரைக்கும் வந்துடுது. நல்லா சிறப்பாக குளிச்சாச்சு. தலை துடைக்க முன்னாடி காஞ்சிட்டு அடிக்கிற வெயிலில் நம்ம பேகை வந்து கூட்டாளி ஒரு ஆள் எடுத்துகிட்டு போயிட்டார். இப்போ அடுத்த ப்ரோக்ராம் என்னன்னு சொன்னால், இங்கேருந்து இப்போ ப பள்ளி பக்கத்தில் எல்லா இடத்துலையும் இங்கே பள்ளி இருக்குது இல்லை சிறப்பாக பள்ளியில் போய் தொழுவிட்டு, துபாயில் வந்துட்டு ஸ்பெஷலுங்கிறது மந்தி தான்.
அதுவும் துபாயை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி மசாலா வரும்போது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆ
அங்கே வந்து ஒரு ஆளுக்கு எண்பது திரம் விற்கிறதுனா இங்கே ஒரு ஒரு அறுபது திரம் அந்த மாதிரி.
எங்கே எண்பது கிராமு?
துபாய் சைடில் கம்மியாக இருக்கும், கம்மியாக இருக்கும், கம்மியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ, இங்கே வந்து கம்மியாகிக்குமோ கிராம சைடுனால, இது வந்து சிட்டி இல்லாதனால.
நிறைய பேர் கொஞ்சம் லோக்கல் ஆளுங்க இங்கே நிறைய பேர் இருக்கும்.
சரி சரி. ஆ இது வந்து ஹைவேயோட ஒட்டி இருக்கிறதுனால பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எங்கேயும் வீடு கிடையாது. கொஞ்சம் உள்ளக்க போகணும். அங்கே போனால் அந்த ஒரு கிராமப்புறமான இடம் இருக்கும். இங்கே வந்துட்டு கம்மியான இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பரான மந்தி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
എന്തിനാ മറ്റേത് പിന്നെ വിട്ടത്?
ஆ இப்போ போ
അവിടെ എങ്ങനെ?
அவட பெரிய இது உண்டு. ஆமாம், தூரம் இல்லை, போய் ரைட்டு. மஷாலா நிறைய மலையாளிகள் இங்கே. நம்ம ஆட்கள் தான் உள்ள வராங்களோ, நம்ம வர்ற மாதிரி தெரியலன்ட்டு நம்மளை பிக் பண்ணுறதுக்கு அவங்களே வந்துட்டாங்க. இங்கே எப்படி வளைப்பான்னு நினைக்கிறேன்.
போகலாம் போகலாம், இன்னும் கொஞ்சம் போகலாம். ஆ okay okay okay.
Pajero Pajero மாட்டு வண்டினா
Auto வண்டி, four wheeler.
four wheeler, four wheel drive.
இதில் வந்து இது துபாய் வண்டினால இந்த துபாயின்னு போட்டிருக்கோம். இதே இது அபுதாபின்னா அபுதாபின்னு அப்படின்னு சொல்லிட்டு அரபியில் எழுதியிருக்கோம்.
இதுக்கு அடுத்ததான் பெருசு.
ஆஹா, நம்ம போகிற வழியில் ஃபுல்லாக இப்போ சாப்பிட போயிட்டு இருக்கிறோம்ல, போகிற வழியில் ஒரு அஞ்சு டனல் வருது. சூப்பராக இருக்குது. அது நம்ம பஜேரோ காரில் வந்துட்டு மேலே ரூஃப் டாப் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கிறனால இப்போல்லாம் உடஞ்சிரும் போல, அந்த அளவுக்கு காற்று தள்ளுது போகிற ஸ்பீடில்.
தான் லென்த்தியஸ்ட். இது பெருசு.
ஆ,
யூஏல தான் பெரிய டனல்.
யூஏலேயே இதான் பெருசா?
ஆமா ஆமா.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது யூஏயுடைய லாங்கஸ்ட் டனலில் போயிட்டு இருக்கிறோம். பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு. பள்ளிவாசலில் தொழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்தி சாப்பாடா வேறு ஏதோ ஆப்கான் சாப்பாடா ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்கல இது வரைக்கும். அதை ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்துட்டு இந்த டனல் எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் வேறு வழியில் வந்தோம். அதனால தான் வந்துட்டு கடைசியாக லேட்டாக வந்துக்கிறோம். சூப்பராக இருந்துச்சு அந்த டனல். துபாயிலேயே வந்து longest tunnel two point five kilometres tunnel. பேர் என்னங்கிறது தெரியல. அதுக்கு அடுத்ததாக ஒரு டனல் வந்துச்சா பேர் பார்த்தா அல் சகப் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அந்த லாங்கஸ்ட் டனல் பேர் என்னங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. பசங்க அழுகுற மாதிரி ஒரு போர்டு போட்டிருக்குல்ல, சேரிட்டி பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து தேவையில்லாத க்ளோத்ஸு வேறு ஏதாச்சும் திங்ஸ் போடுறோம்டா இதை திறந்து போட்டுக்கலாம். இங்கே நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா இது வந்து பிளாக் ஆகும். இங்கே ட்ரெஸ்ஸை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அப்படி தள்ளிட்டோம்டா முடிஞ்சு போச்சு. இப்படி வச்சுட்டு போட்டோம்னு வைங்களேன், உள்ளே எல்லாம் ஓடிடும், அதுக்கப்புறம் எடுக்க முடியாது. ஸ்ட்ராங்கான போட்டு போட்டுக்கிறாங்க. வேறு ஏதாவது தகவல் சொல்லணும் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஒருவேளை நம்மளுக்கு நம்மளே வந்து வாங்கக்கூடிய நிலமையில இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி சட்டை வேணும்னு கேட்டால் தருவாங்களா என்னத்துக்குன்னு தெரில. ஓகே, ஹைர். பள்ளிவாசலில் தொழுவ போகிறோம். பள்ளி ஒன்று ஒன்று சூப்பராக இருக்கும். சில பள்ளிலாம் வந்து நைட் டைம் பார்க்கும்போது அந்த லைட்டும் அந்த அமைப்பையும் பார்க்கும்போது எப்படியாவது அந்த பள்ளிக்குள்ளே போய் தொழுவணும் அப்படின்னு இருக்கும். நார்மலாக ஏதாவது ஒரு பள்ளி அழகாக இருக்குதுன்னு போகணும்னு வச்சுங்களேன், அதில் வந்து காணிக்கை தொழுகை அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே டொனேஷன் பாக்ஸ் அப்படி இருக்கும். ஆனால் பள்ளிவாசலுடைய சட்டம் வந்துட்டு நம்ம உள்ளக்க புதுசாக ஒரு பள்ளிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பள்ளியில் ஒரு ரெண்டரை கா தொழுதரணும், காணிக்கை தொழுகை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து கடமையான தொழுகை அஞ்சு வேளை தொழுகை தொழுவது தான் வந்துக்கிறோம்.
நம்பிக்கை அடிங்க வேலை.